நம்ம உதாரணத்திற்கு நம்ம ஒரு காரியம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், ஒரு வீண் விஷயம் வருது அப்படின்னா அது நாடகம் அப்படிங்கிற முற்றுப்புள்ளியை வச்சுட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்கும்போது அந்த நினைவு வந்து கண்டினியூ ஆகுது நமக்கு. அப்ப அந்த நினைவு கண்டினியூ ஆகும்போது எந்த அளவுக்கு வந்து நினைவு இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து பொக்கிஷம் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. அப்ப இந்த 3 புள்ளி வந்து நம்மளுடைய செல்வத்துக்கு மிகப்பெரிய ஆதாரமாகவும் இருக்குதுங்க பிரதர். இன்னொன்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கே தெரியும், இந்த கலியுகத்துல வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சு நாள் முழுக்க உழைத்தாலும் கூட நம்மளால அந்த என்ன சொல்றது, வாழ்வதற்கான அந்த பணத்தை வந்து நம்மளால சம்பாதிக்க முடியல. அதாவது உணவு உடை இருப்பிடத்துக்கே முடியாத அளவுக்கு போயிடுச்சு, அவ்வளோ விலைவாசி வந்து அதிகமாயிடுச்சு. அப்படிங்கிறப்போ பாபா சொல்றாங்க, அந்த நினைவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தின் மூலமா எவ்வளோ பெரிய பணக்கார ஆகுறீங்க. இது வந்து யாராலுமே பண்ண முடியாது இல்லைங்க பிரதர். இப்போ அம்பானியே இருக்கிறாங்க அப்படின்னா அவர் ஒன்றும் சும்மா பணக்காரர் ஆயிடல இல்லையா? குடும்பத்தை தியாகம் பண்றாரு, எல்லா விஷயங்களுமே தியாகம் பண்ணி தான் அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவ்வளோ பெரிய பணக்காரராகவுமே அவர் இருக்கிறாரு. இப்போ அதை கூட பாபா என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லையற்ற வைராக்கியம் வையுங்க அப்படின்னு சொல்றாரு. இப்போ எல்லைக்கு உட்பட்ட விஷயத்திலே பாருங்களேன், நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்றோம் அப்படின்னா அந்த பிஸ்னஸ் மேனுடைய அந்த அதனுடைய அவங்களுடைய மைண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா, குடும்பம், குழந்தை, அதாவது இருப்பாங்க வீட்டுல, இருந்தாலும் கவனம் ஃபுல்லா அதுல இருக்காது அவங்களுக்கு. கவனம் ஃபுல்லா இந்த பிஸ்னஸ் எப்படி வளர்க்குறது, எப்படி லாபத்தை ஈட்டுறது, இன்னும் எப்படி பெரிய ஆளாகலாம், இன்னும் எத்தனை கிளையை உருவாக்கலாம், இதே தான் அவங்களுக்கு வந்து மைண்ட் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். அவங்களோட வைராக்கியமே பாத்தீங்கன்னா அப்படிதான் இருக்குது அவங்களுக்கு. அதே மாதிரி பாபா என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராக்கியத்தினுடைய அலையை பரப்புங்க அப்படின்னு இன்னைக்கு வானிலை பாபா சொல்லியிருப்பாரு. அதனுடைய அர்த்தம் பாத்தீங்க அப்படின்னா, இந்த சங்கம யுகம் வந்து நம்ம வந்து எல்லைக்கு அப்பாற்பட்ட எண்ணத்தை உருவாக்கக்கூடிய யுகமாக இருக்கணும். நம்ம ஒவ்வொரு நேரத்தையும் நம்முடைய எண்ணத்தையும் நம்முடைய சொல்லையும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே எல்லைக்கு அப்பாற்பட்ட விஷயமா தான் இருக்குமே தவிர எல்லைக்கு உட்பட்ட விஷயங்களை எடுத்துட்டு வரவே வராதீங்க அப்படிங்கிறார். அந்த மாதிரி நம்ம எல்லைக்கு அப்பாற்பட்ட விஷயம் பண்ணும் பொழுது நிறைய விஷயங்களை நம்ம தியாகம் பண்ணி தான் பிரதர் ஆகணும். அப்படி பண்ணும்பொழுதுதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா 21 பிறவிகளுக்கு, அதாவது வந்து பாத்தீங்கன்னா இப்ப அம்பானி இருக்கிறார் அப்படின்னா இந்த ஒரு பிறவிக்கு தான் அவர் வந்து பாத்தீங்கன்னா சம்பாதிச்சு வச்சுக்கிறாரு. இவ்வளவு கடின உழைப்பு பண்ணி. நம்ம சும்மா கொஞ்ச நேரம் தான் இந்த சங்கமயுகத்துல எல்லாருக்குமே 100 வருஷம் இருக்க போறது கிடையாது. எப்போ வந்தோமோ அந்த டைம்ல இருந்து தான் சங்கமயுகம். அந்த டைம்ல இருந்து நம்ம எவ்வளவு உழைக்கிறோமோ அது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட கடைசியில 84 பிறவிக்கு கூட நமக்கு அந்த பலன் நம்ம வந்து அடையிறோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம வந்து சில பேர் பொறாம போட்டுக்கிறோம், என்னடா நம்ம வந்து பாபா குழந்தையா இருக்கிறோம், நம்ம இவ்வளவு கஷ்டப்படுறோம் அப்படின்ட்டு லேட்டா வந்த ஆத்மாக்களோட கம்பேர் பண்ணிக்கிறோம் நம்ம. அவங்க பாத்தீங்கன்னா ஒரு 10 பிறவி தான் எடுத்திருப்பாங்க, பணக்காரங்களா இருப்பாங்க. நம்ம 5000 வருஷமா இருந்துட்டு வந்துட்டு இருக்கிறோம், அவங்களோட போய் நம்ம கம்பேர் பண்ணிக்கிறோம். அட்லீஸ்ட் ஒரு உணவு சாப்பாட்டுக்கு வழி வைக்கிற மாதிராவது, அதாவது ஒரு அந்த மாதிரியாவது கூட பாத்தீங்க அப்படின்னா பாபா நம்மளை வச்சுட்டு தான் இருக்காரு கடைசி பிறவிக்கு கூட. ஏன் அப்படின்னா இந்த குழந்தை ஞானத்தை எடுக்கணும், திருப்பி வரணும், முதல் இடத்துக்கு வரணும். அந்த ஒரு காரணத்துக்காகவே பாத்தீங்கன்னா பாபா வந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்பா, அதாவது அப்பா எப்பவுமே என்ன நினைப்பார், இப்போதைக்கு சேர்க்கிற சொத்து கூட பாருங்களேன், ஒரு அப்பா இருக்கிறார் அப்படின்னா தன்னோட குழந்தை வந்து ஏழு ஏழு தலைமுறைக்கு உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு சொத்து சேர்த்து வைக்கிறாங்க. இப்பயே நம்ம பாக்குறோம் இல்லையா? அவர் ஒன்றும் உட்காந்து சாப்பிட போறது இல்ல, கிடையாதுதான். இருந்தாலும் என் பிள்ளைங்க, என் பிள்ளைங்களோட வாரிசுங்கெல்லாம் உட்காந்து சாப்பிடணும், 7 தலைமுறைக்கு உட்காந்து இது பண்றாங்க. அதே மாதிரி பாபா நமக்கு 84 பிறவி வர்ற அளவுக்கு நிரப்பி கொடுக்குறார். என் குழந்தை கடைசியா வரும்பொழுது என்கிட்ட வந்து நிற்கும் பொழுது பாத்தீங்க அப்படின்னா அந்த நிக்கிற அளவுக்காவது இப்ப சத்தியுகம் திரேதாயுகம் முடிஞ்சு துவாபரகம் முடிஞ்சு கலியுகம் முடிகிற வரைக்கும் என்கிட்ட வர்ற வரைக்குமாவது அந்த குழந்தைக்கு கொஞ்சமாவது காசு இருக்கணும். அந்த மாதிரி நிலைமையில தான் பாபா அந்த அளவுக்கு நிரப்பி தான் நம்மளுக்கு கொடுக்குறாரு. அப்போ அந்த அப்பாவை நம்ம ஏன் வந்து நினைக்க கூடாது? இதை வந்து நம்ம நிறைய வாட்டி நம்ம யோசிச்சுக்கிட்டே இருக்கணும், சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நம்மளுக்கே தெரியுது, உழைப்பு, அதாவது உடல் உழைப்பு பண்ணி ஒரு அமௌண்ட் நமக்கு வருது அப்படின்னா நமக்கே தெரியுது இல்லையா, எவ்வளவு கடினமா உழைக்கிறோம், ஆனா ஒண்ணுமே இல்லை. பாபா சொல்றாரு, உக்காந்த இடத்துல இருந்து நினைவு பண்ணலாம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம ஸ்தூலமா ஒரு வேலை பண்றோம்னாலே கை கால் நல்லா இருக்கணும், அப்படி இருக்கவங்களுக்கு தானே வேலையே கிடைக்குது. இப்போ கண்ணு தெரியாதவங்களுக்கு, உடல் ஊனமுற்றவங்களுக்குலாம் வேலையே கிடைக்க மாட்டேங்குது. அப்போ இந்த மாதிரி வயதானவர்களுக்கு கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா நினைவின் மூலமா எவ்வளவு பெரிய ஆஸ்தியை வந்து கொடுக்குறாரு இல்லையா? அப்ப அது எவ்வளவு பெரிய விஷயம், அதெல்லாம் நம்ம நினைச்சு பார்க்கணும். அப்போ ஒரு ஒரு நொடியும் வந்து நம்ம வந்து மிஸ் பண்றோம், அவரை நினைக்க மறக்கிறோம் அப்படின்னா அந்த ஒரு ஒரு நொடியும் தன்னுடைய அந்த பொக்கிஷத்தை வந்து நம்ம இழக்கிறோம், அதாவது இழக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டே இருந்தாலே அவருடைய நினைவு நமக்கு தானா வந்துட்டு இருக்கும். இதை கூட நம்ம ஒரு வைராக்கியமா எடுத்துக்கலாம் பிரதர். நம்ம வாழ்க்கையில வந்து நிறைய இழந்திருப்போம், நம்ம குடும்பத்திலே உறவுகள்ல இழப்பு இருந்திருக்கும், இல்ல அப்படின்னா உறவுகள் சரியா அமையாமல் இருந்திருக்கும், இல்ல அப்படின்னா பணத்தினால எக்கனாமிக்கலா நம்ம கஷ்டப்பட்டிருப்போம், இல்ல உடல் வியாதியால கஷ்டப்பட்டிருப்போம். அப்ப நம்ம ஒரு வைராக்கியம் வைக்கணும், இந்த கடைசி ஒரு பிறவிக்கு தான் நான் எல்லாத்தையும் அனுபவிப்பேன், மிச்சம் இருக்கிற எந்த பிறவிலையும் இதை அனுபவிக்க கூடாது பாபா, அதனால நான் உன்னை நினைச்சே தீரணும், நினைக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த வைராக்கியம் ஏதாவது வச்சுட்டாவது அவரை நினைக்கணும். அப்படி நினைக்கும் போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா அந்த அதிர்வலைகள் உலக மக்கள் அத்தனை பேத்துக்குமே அவங்களுக்கும் போகும். அவங்களும் வைராக்கமா ஏஞ்சி வந்து பாபா கிட்ட வந்து சேர்றதுக்கும் முக்தி அடையறதுக்கும் அவங்க.